அஸ்ஸலாமு அலைக்கும். டக்குன்னு ஸ்வீட் சாப்பிடணுமா? கடைகளில் போய் இன்ஸ்டண்ட்டாக குலாப் ஜாமுனை வாங்காதீங்க. வீட்டிலையே இருக்கக்கூடிய மூணே பொருளை வச்சு நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஒரு குலாப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். உண்மையிலேயே என்னோடய கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் இனிமே வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் குலாப் ஜாமுன் வாங்கவே போகிறது இல்லை. நீங்களும் இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக குலாப் ஜாமுன் கடையில் வாங்குறத முற்றிலும் தவிர்த்துப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா நான் வந்து வீட்டு நெய் இருந்தாக்கா அதை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரவாவை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அடுப்பை ரொம்பவே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ரொம்பவும் ரோஸ்ட் பண்ண வேணாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. அது வந்து இந்த ரவாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்பவும் தண்ணியாக வந்து மிக்ஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கெட்டி பதம் வர அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். இதுக்கு பதம்லாம் ஒன்றும் தேவையில்லை. பாருங்கள் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக அடி பிடிச்சிட்டே வரும். இன்னும் கொஞ்சமாக நான் பால் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு ரவா வந்து நல்லா ஊறி வரும். அதுக்காக நம்ம அதிக அளவு பால் சேர்க்கக்கூடாது. கரெக்டாக ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எனக்கு ரவா நல்லா ஊறி வந்திருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா நெசுக்கி நெசுக்கி விடணும். ஒரு கட்டி எதுவுமே இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா இதை வந்து ம நெசுக்கி விட்டுடணும். அவ்வளோதான். அடுத்ததை நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். எப்போவுமே நம்ம குலாப் ஜாமுனுக்கு ரெடி பண்ணுற மாதிரி தான் இதையும் வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். நான் ஒரு கப் ரவாக்கு வந்து அதே கப்பில் வந்து நான் சர்க்கரை பாகு எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து வற்ற விட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து அந்த மிக்ஸ் பண்ண அந்த ரவாவை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் இல்லைனா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பட் நெய் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னமும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு இதை மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சு எடுத்துக்கோங்க. உருண்டையுமே ரொம்பவே சூப்பராக வந்துடும். உங்களுக்கு அப்படி உருண்டை வரலனா நெய் இன்னும் கொஞ்சமும் சேர்த்துக்கோங்க. நம்ம கடைகளில் இன்ஸ்டண்ட்டாக வந்து மாவு வாங்கி பிசைஞ்சு அதை கொடுக்கறத விட இதை மாதிரி உங்களுடைய கிட்ஸுக்கும் செஞ்சு கொடுங்க. பெரியவங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா கடைகளில் வாங்கவும் மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைம்லேயே செஞ்சு வச்சிடலாம். ஒரு டூ மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டக்குன்னு செஞ்சக்கூடிய ஒரு ரெசிபி தான். நம்ம ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஷ்டம்னு நினைக்காதீங்க இதை. இப்போ வந்து இந்த உருண்டைகளை வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். உருண்டை வந்து போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணிடணும். ரொம்ப நேரம் வைக்காதீங்க, அந்த உருண்டை வந்து வெடித்து வந்துடும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை ஃப்ரை பண்ணுங்கள். ஆயில் ஹீட் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உருண்டை போடும் போது கண்டிப்பாக வந்து அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரண்டியை வச்சு லேசாக வந்து இது பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா செவந்து வரும். நீங்கள் இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. நீங்கள் வந்து என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃப்ரை பண்ணி வச்ச எல்லா குலாப் ஜாமுன் உருண்டைகளும் சர்க்கரை பாகில் போட்டுட்டேன். இதை வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உடனே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கெல்லாம் ஸ்வீட் பிடிக்குமோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.